வணக்கம். உலக எழுத்தறிவு நாள் செப்டம்பர் எட்டு, World Literacy Day. இந்த உலக எழுத்தறிவு நாள் அப்படிங்கிற விஷயத்த, இப்போ எழுத்தறிவித்தவன் இறைவன் ஆவான், இது நம்முடைய பழந்தமிழ் வழக்கு. இறைவனுக்கு ஒப்பானவன் யார் என்று கேட்டால் நமக்கு எழுத்தை கற்றுக் கொடுத்த, பேச கற்றுக் கொடுத்த, வாசிக்க கற்றுக் கொடுத்த ஆசிரியன் ஆவான் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரி, இன்னைக்கு சூழ்நிலையில் இந்த எழுத்தறிவுங்கிறது எவ்வளோ முக்கியம். ஒரு காலத்தில் அந்தணர்கள், பிறகு சத்திரிகளாகிய அரசர்கள், அதை எடுத்து வியாபாரம் செய்கின்ற வணிகர்கள், இவர்களுக்கு மட்டுமே கல்வி வழங்கப்பட்டது. இன்னும் சொல்வதாக இருந்தால் தேவைப்பட்டது. மற்றவர்களுக்கு கல்வி தரப்படவில்லை. பிறகு காலம் மாறிய பிறகு எல்லோருக்கும் கல்விங்கிற விஷயத்தை எல்லாரும் கொண்டு வந்தோம். என்ன சொல்வதாக இருந்தால், முதலாசிரியன் என்கின்ற சிங்கிஸ் ஐத்மாத்தவனுடைய அந்த நாவலை பற்றி நம்ம இதில் பேசியிருக்கிறோம். அதில் லெனின் அவர்கள் ரஷ்யாவை பொது உடைமை நாடாக மாற்றிய உடனே செய்த முதல் வேலை அனைவருக்கும் கல்வி. அதை கற்பிப்பதற்காக ஊர் ஊராக ஆசிரியர்கள் அனுப்பப்பட்டார்கள். இங்கு அதுபோல செய்த பெருமை யாருக்கு உண்டு என்றால் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுக்கு உண்டு. ஊர்தோறும் பள்ளிக்கூடத்தை உருவாக்கணுங்கிறதுல பெரும்பாடுபட்டார். ஒரு வேன் வந்து நிற்குமா, அதுலேருந்து ஒருத்தர் இறங்கி ஒரு போர்டு கொஞ்சம் சாப்பீஸு இதை எடுத்து அங்கே இருக்க பிள்ளைகள்லாம் ஒரு கட்டடத்தில் உட்கார வச்சு ஒருத்தரை இறக்கி, நீ படிச்சிருக்கியா, மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடு, வாத்தியார் வேலையை பின்னாடி போட்டுக்கிடுவோம் அப்படிங்கிற மாதிரி பள்ளிகளை உருவாக்கி காட்டினார்பாங்க. நம்ம ஊரில் திண்ண பள்ளிக்கூடம் இருந்தது, அது இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனாலும் கூட இந்த வசதிகள் இன்றைக்கெல்லாம் இருபத்தோராம் நூற்றாண்டு வந்த பிறகும் கூட எத்தனை பேர் எழுத்தறிவு இல்லாமல் இருக்கிறார்கள். அதாவது கையெழுத்து போட, படிக்க, மொழிகளை புரிந்து கொள்ள முடியாமல் எத்தனை பேர் இருக்கிறார்கள். தன்னுடைய தாய்மொழியிலேயே எழுத படிக்க தெரியாதவர்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள். எழுநூற்றி எண்பத்தி ஓரு மில்லியன், அதாவது எழுபத்தி எட்டு கோடி பேர் இந்த எழுத்தறிவில்லாத தன்மையில் இருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக ஆசிய நாடுகளில், இன்னும் இன்னும் குறிப்பாக சொல்வதாக இருந்தால் ஆப்பிரிக்க தேசத்தில் இந்த எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது என்கிறார்கள். இது நமக்கு கவலையை தருகிறது. ஏனென்று கேட்டால், எழுத்து வேண்டுமா வேண்டாமா, படிப்பு வேண்டுமா வேண்டாமா என்றால், படிப்பு வேலைக்காக மற்றவற்றுக்காக என்றெல்லாம் கூட வைத்து கொண்டாலும் கூட ஒன்றை வாசிக்கக்கூடிய அளவிற்காவது நம்ம கல்வி அறிவு இருக்கணும். ஒரு சின்ன எடுத்துக்காட்டு சொல்கிறேனே, ஒரு பேருந்து நிலையம், பஸ் ஸ்டாண்டு வச்சுக்கோங்க. அங்கே ஒரு பார்வையற்றவர் நின்றுட்டுருக்கார்.
அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, போகிற வர்றவங்களெல்லாம் கூப்பிட்டு, ஐயா இந்த பஸ் எந்த ஊருக்கு போகுதுயா, இந்தா பஸ்ஸு வருதே, எந்த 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 ஊருக்கு போகுது, இது எந்த பஸ், ஆ அப்படியா, இது எங்கள் ஊருக்கு இல்லை, எங்கள் ஊரில் இல்லை, இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கார். இவருக்கு கொஞ்சம் தள்ளி இன்னொருத்தர் இவரை மாதிரியே, இந்தா அந்த பஸ் எங்கே போகுதுங்க, இது எங்கே போகுது, இந்த இந்த நம்பர் இது எத்தனை நம்பர் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காரு. இவருக்கு உடனே பெரிய ஆச்சரியம், சார் நம்மளை மாதிரி அவருக்கும் பார்வையில் போட்டிருக்கு அப்படின்ட்டு மெதுவாக அவர்கிட்ட போய் நின்றுக்குருவோம், அவர் ஏறுறப்ப சேர்ந்து ஏறிக்கலான்ட்டு கிட்ட போய் அவர் மெதுவாக அப்படி கையை தொட்டுக்கிட்டு, ஐயா என்னை மாதிரி உங்களுக்கும் பார்வை இல்லையான்னு கேட்டிருக்காரு. உடனே அவர் ஏக்கத்தோடு சொன்னாராம், ஐயா பார்வையெல்லாம் இருக்கியா, எனக்கு படிப்பு இல்லையா, எனக்கு படிக்க தெரியாதியா, அதனால தான் ஐயா நான் போகிற ஒரு ஆள்கிட்டலாம் கேட்குறேன். பார்த்தீங்களா, கண்ணுடையோர் என்போர் கற்றோர், முகத்திரண்டு புண்ணுடையோர் கல்லாதவர், திருவள்ளுவர் சொல்கிறார். இப்போ எழுத்தறிவு அவ்வளோ முக்கியங்க. இன்னும் கூட சொல்வதாக இருந்தால், வீட்டில் பெரும் பணக்காரர்கள் ஒரு காலத்தில் படிக்காமல் போயிட்டாங்கன்னு வச்சுக்கங்களேன், தாயோ தந்தையோ பின்னாடி அடுத்த தலைமுறையினர் வந்து இந்தா இதில் கையெழுத்து போடு அப்படிங்கிறப்ப, இதில் என்னப்பா எழுதியிருக்கு, என்ன எழுதினா உனக்கு என்ன கையெழுத்து போடு அப்படிங்கிறப்ப கையெழுத்து போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒருவேளை அவருடைய பொருள் பூரா சொத்து பூரா அவங்களால் பறிமுதல் செய்யப்பட்டுடலாம். அந்த காலத்தில் எனக்கு தெரிஞ்சு மணி ஆர்டரில் கீழே வாசகம் எழுதியிருக்குங்க. அப்போ அந்த போஸ்ட்மேன் என்ன செய்வார் தெரியுங்களா, அந்த கடிதத்தை படித்து காட்டுவார். இன்னும் கார்டுகளை கூட பரவாயில்லையா படிங்க, எனக்கு படிக்க தெரியாதியா அப்படிம்பாங்க. அப்போ படித்து காட்டக்கூடிய அந்த அஞ்சல்காரர்கள், அதே போல் எழுத்தறிவு இல்லாதவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள்லாம் பார்க்குறோம். இந்த நூற்றாண்டில் எழுத்தறிவில்லாமல் ஒருவர் இருப்பாரானால் அது அவருக்கு அவமானம் இல்லைங்க, அது நமக்கு தான் அவமானம். ஆணுக்கு மட்டும் இல்லை, பெண்ணுக்கு கல்வி முக்கியங்கிறத பாரதியும் பாரதிதாசன் சொன்னாங்க. பாரதிதாசன் சொன்னார், கல்வி இல்லாத பெண் களர் நிலம் அப்படின்னார், ஒன்று விளையாத இடம்னார். பாரதி கோவப்பட்டு, தேடு கல்வி இல்லாத ஊரை தீயினுக்கு இரையாக்கு அப்படின்னார். அப்படியே ஒரு ஊர் எதுக்கு கொளுத்தீர் அப்படின்னார். அப்போ இந்த நூற்றாண்டில் இது தேவை. என்ன சொல்வதாக இருந்தால், அடிப்படையாக எழுதவும் பேசவும் கற்றுக்கொண்டால் அந்த மொழியின் மூலமாக உலகத்தை நாம் நன்கு அறிந்து கொள்ளலாம். எனவே கற்றவர்கள் செய்ய வேண்டியது, கல்லாத ஒவ்வொருவருக்கும் நாம் கல்வி கற்பிப்போம் என்கின்ற ஒரு சூழலை ஏற்றுக்கொள்ள வேண்டும். கல்லாதவர்கள் இல்லாத நாடு இந்த உலகத்தில் எப்போதும் சிறப்புடையது என்று நாம் நினைக்க வேண்டும். எனவே இந்த உலக எழுத்தறிவு நாளை நாம் நினைவில் கொண்டு நம்மால் முடிந்த அளவிற்கு எழுத்தறிவிக்க முயல்வோம். எல்லோருக்குமான கல்வியும் எல்லோருக்குமான எழுத்தறிவும் தான் எப்போதும் உயர்ந்த உலகத்தை நமக்கு காட்டும். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய YouTube நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.